மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராக போட்டியிடுகின்ற அருமை தங்கை Tamilachi Thangapandian அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் ஆதரவு கேட்டு எழுச்சியோடு நடைபெறுகிற இந்த பொதுக்கூட்ட நிகழ்ச்சியின் தலைவர், மாவட்ட கழகத்தின் செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் தம்பி மா சுப்பிரமணியன் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய நிறுவன தலைவர், ஆற்றல் மிக்க துடிப்பு மிக்க செயல் மறவன் தம்பி வேல்முருகன் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் தம்பி மல்லை சத்யா அவர்களே, இந்திய தேசிய காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், ஆதி தமிழர் பேரவை, தமிழ் புலிகள், மனிதநேய மக்கள் கட்சியை சார்ந்த முன்னணி தலைவர்களே, வாக்காளர் பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். குறைந்த நேரம், அதிக தூரம், நிறைய மக்களை சந்தித்தாக வேண்டிய கட்டாயம். வருகின்ற பதினே பதினெட்டாம் தேதி நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் விடுதலை பெற்ற நாட்டில் நடக்கின்ற பதினேழாவது பொது தேர்தல். இந்த தேர்தலின் முடிவை உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. அதற்கு குறிப்பாக இந்த தென் சென்னை தொகுதி ஒரு மிக முக்கியமான எடுத்துக்காட்டாக விளங்கிட வேண்டும். அறிஞர் அண்ணா அவர்களையும் அண்ணன் முரசொலி மாறன் அவர்களையும் தேர்ந்தெடுத்த இந்த தொகுதி இப்போது எனக்கு முன்னால் உரையாற்றியவர்களெல்லாம் குறிப்பிட்டதைப் போல ஒரு எழுத்தாளராக, ஒரு கல்லூரி பேராசிரியராக, தமிழ் இன உணர்வாளராக, ஒரு போராளியாக, பெண்ணுரிமைக்கு எந்த நேரத்திலும் எழுச்சி குரல் கொடுக்கின்ற Tamilachi Thangapandian அவர்களை திராவிட முன்னேற்ற கழகம் தோழமை கட்சிகளின் துணையோடு வேட்பாளராக நிறுத்தி இருக்கின்றது. நான் கிடைத்திருக்கிற இந்த நேரத்தில் நீங்கள் உதயசூரியனுக்கு வாக்களிக்க தேவையான ஒன்று இரண்டு செய்திகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நேற்றைக்கு முன்தினம் இதுவரை இந்திய அரசியல் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு வெளியுறவுத்துறையின் ஆலோசகராக இருந்தவர், இந்த நாட்டில் இருந்த மிகப்பெரிய நீதி அரசர்கள், பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து ஒரு அறிக்கை தந்திருக்கின்றார்கள்.
அந்த அறிக்கையை ஒட்டி அதே போல ஒரு கருத்தினை பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் நிதியமைச்சர் யஸ்வந்த் சின்ஹா அவர்களும் சொல்லியிருக்கிறார். இவர்கள் எல்லோருடைய ஒட்டுமொத்த கருத்தும், இந்த முறை மீண்டும் நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி பெறுவாரேயானால் இதுவே நாடாளுமன்றத்திற்கான கடைசி தேர்தலாக இருக்கும், இனிமேல் அதிபர் ஆட்சி முறை வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த அச்சத்திற்கான காரணம் என்ன? இரண்டிற்கும் வேறுபாடு என்ன? நாடாளுமன்ற தேர்தல் நடந்து உங்களுக்காக ஒரு உறுப்பினர் அந்த அவையில் செயல்படுகின்ற போது எப்படி சட்டமன்றத்தில் மாநில அரசோடு நம்முடைய மா சுப்பிரமணியன் அவர்கள் ஒரு பாலமாக விளங்குகிறாரோ, அதை போல மக்கள் பிரதிநிதிகள் அந்த மன்றத்தில் அமர்ந்து அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் இணைப்பாக இருப்பார்கள். உங்கள் பிரச்சனைகளை பதினான்கு லட்சம் வாக்காளர்கள் என்றால் நாற்பது லட்சம் மக்களுடைய பிரச்சனைகளை எதிரொலிக்கின்றவர் ஒரு பிரதிநிதி. அவர் மூலமாகத்தான் அரசாங்கத்திற்கு செய்திகள் சென்று சேரும். The executive is accountable to the parliament and the parliament is accountable and answerable to the people என்று சொல்வார்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இருக்கிற மன்றத்திற்கு அரசாங்கம் கட்டுப்பட்டது. ஆனால் இந்த முறை பிரதமராக பொறுப்பேற்ற நரேந்திர மோடி அவர்கள் ஐந்தாண்டு கால நாடாளுமன்ற பணி நேரத்தில் வருகை தந்தது வெறும் பத்தொன்பது நாட்கள் மட்டும்தான். அதற்கு காரணம், இவர்கள் பேசுவதை நான் கேட்க அக்கறை இல்லை என்பது போல அவர் நடந்து கொண்டார். பல பிரதமர்களை நாங்கள் நேரடியாக பார்த்திருக்கிறோம். நரசிம்மராவ், தேவகவுடா, குஜரால், வாஜ்பாய், டாக்டர் மன்மோகன் சிங் என்று. அதற்கு முன்னால் இந்திரா காந்தி அம்மையாரை, பண்டித நேரு அவர்களை கேள்விப்பட்டிருக்கிறோம். அவையில் வந்து இருப்பார்கள். கலைஞர் எப்படி முதலமைச்சராக இருக்கிற போது முழு நேரம் இருந்தாரோ அதை போல இருப்பார்கள். வேல்முருகனை போன்றவர்கள் பணியாற்றிய அனுபவம் உண்டு. கேள்வி நேரம் வருகிற போது அவர்களே இருந்து பொறுப்புணர்ச்சியோடு பதில் சொல்வார்கள். காரணம், கேட் கேட்கிறவர் ஒரு தனி மனிதன் அல்ல, ஒரு நாற்பது லட்சம் மக்கள் தொகை கொண்ட ஒரு பகுதியின் பிரதிநிதி என்ற அந்த பொறுப்புணர்ச்சியோடு பதில் சொல்வார்கள். ஆனால் இவர் இவருடைய கேள்விக்கு கூட துணை அமைச்சர் தான் பதில் சொல்லி இருக்கிறாரே தவிர பிரதமர் வந்து பதில் சொல்றதாக சரித்திரம் இல்லை, எங்களுக்கு நினைவும் இல்லை. அப்படிப்பட்ட அவர் எல்லா அதிகாரங்களும் தனக்கு வேண்டும் என்று கருதுகிறார். அதனுடைய இன்னொரு ஆபத்து என்பதுதான் அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படை தன்மைகள் சீர்குலைக்கப்பட்டு வருகின்றன. நம்முடைய அரசியல் சட்டத்தின் மிக முக்கியமான ஒன்று மதசார்பற்ற தன்மை. மதசார்பற்ற என்று சொன்னால் மதங்கள் இல்லை என்பதல்ல, இருக்கும், அவரவருக்கு அவருடைய விருப்பமானது. ஆனால் அரசாங்கம் மதம் சாராததாக இருக்கும். இன்றைக்கு இந்த நாட்டில் வாழ்கின்ற சிறுபான்மையினர் எல்லோரும் அச்சத்தோடு கேள்விக்குறியோடு வாழ்கிறார்கள், எதிர்காலம் என்ன ஆகுமோ என்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாடு விடுதலை அடைந்த போது இந்தியா பாகிஸ்தான் என்று இரண்டு நாடுகளாக பிரிந்தது. பாகிஸ்தான் உருவாக காரணமாக இருந்த முகமது அலி ஜின்னா சொன்னார், இஸ்லாமியர்கள் எல்லாம் எங்களோடு வாருங்கள். அப்போது இங்கிருந்த இஸ்லாமியர்கள் சொன்னார்கள், நாங்கள் இஸ்லாமியர்கள் தான், ஆனால் எங்களுடைய நாடு இந்தியா என்று தங்கினார்களே, அவர்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டியது இந்த நாட்டின் அரசாங்க கடமை இல்லையா? அவர்களுக்கு உரிமையை வழங்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு அல்லவா? ஆனால் அஞ்சுகிறார்கள். வடபுலத்தில் கூட்டமாக வந்து கூட்டமாக கொள்ளுகிறார்கள். மாப் லிஞ்சிங் என்று ஒரு புதிய வார்த்தையை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட அச்சம் தருகின்ற ஒரு நிலைமை நிலவுவதற்கு காரணம் ஐந்து ஆண்டு காலம் இவருடைய ஆட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ராஜீவ்காந்தி காலத்திற்கு பின்னால் தனிப்பெரும்பான்மையோடு பிரதமராக இருக்கிற வாய்ப்பு நரேந்திர மோடி அவர்களுக்கு மட்டும்தான் கிடைத்தது. இடையில் இருக்கிற முப்பது ஆண்டுகளும் எல்லா பிரதமர்களுடைய ஆட்சியும் வேறு சில கட்சிகளின் துணையோடு தான் இயங்கியதை தவிர தனிப்பெரும்பான்மை இல்லை. அந்த அளவிற்கு இவர் மீது மக்கள் நம்பிக்கை வைத்தார்கள். என்ன காரணம்? ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்ட போது அவர் பேசிய பேச்சு, கொடுத்த வாக்குறுதிகள் எல்லோரையும் நம்ப வைத்தது. யாரும் தராத அளவிற்கு ஒரு பேராதரவை தந்து அவரை ஆட்சி கட்டிலில் அமர்த்தி இப்போது என்ன செய்தீர்கள்? சொன்னதை நிறைவேற்றினீர்களா? எதுவும் இல்லை. செய்தது எல்லாம் விபரீதமாக முடிந்தது என்ற விளைவை பார்க்கிற போது பதினெட்டாம் தேதி நீங்கள் தரப்போகிற முடிவுதான் எதிர்கால நாட்டின் தலையெழுத்தை தீர்மானிக்க இருக்கின்றது. எங்கள் பணிவன்பான வேண்டுகோள். தாய்மார்கள் எல்லோரும், நாங்கள் எல்லாம் வருவதற்கு ரொம்ப நேரம் முன்பாகவே வந்திருக்கிறீர்கள். இப்பொழுது நாங்கள் பேசி முடித்ததற்கு பின்னால் தான் கிளம்ப இருக்கிறீர்கள். நீங்கள் வருகிற போது உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் விளையாண்டு கொண்டிருந்திருப்பார்கள். திரும்பி செல்கிற போது உறங்கி இருப்பார்கள். உறங்குவதற்கு முன்னால் உணவு உண்டார்களா இல்லையா தெரியாது. எழுப்பி ஊட்டினால் சாப்பிடுவார்களா? அதுவும் முடியாது. என்றால் அந்த பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்க கூட மறந்து நீங்கள் இங்கே வந்ததன் நோக்கம் அவர்கள் எதிர்காலத்தை காப்பாற்றி தாருங்கள் என்று எங்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையின் காரணமாகத்தான். அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. ஒரு வாக்குச்சீட்டு, ஒரு தேர்தல் என்பது திருவிழா அல்ல. தேர்தல் நேரத்தில் திடீரென்று கடைகள் முளைக்கும், வெளிச்சம் இருக்கும், வண்ண வண்ண பலகாரங்கள் இருக்கும். மறுநாள் காலை பார்த்தால் ஆள் இருக்க மாட்டான். அவன் கொடுத்த பலகாரத்தினுடைய விளைவுகள் மட்டும்தான் வயிற்றில் இருக்கும். அதுபோல இப்போது தேர்தல் நேரத்தில் சில பேர் வந்து வெள்ளி பணத்தை விட்டெறிந்து உங்கள் வாக்குகளை விலை பேச முயற்சிப்பார்கள். நான் இங்கிருப்ப எல்லோரையும் உங்கள் அனுபவத்தை கொஞ்சம் நினைவு கூட்டி பார்க்க கேட்டுக்கொள்கிறேன். பெண்களோ ஆண்களோ உங்கள் நெருங்கிய உறவினர் வீட்டு திருமணத்திற்கு செல்வதாக வைத்துக் கொள்வோம். வாசலில் நின்று வரவேற்பவர்கள் முதலில் முகத்தை பார்த்து அடுத்து பார்ப்பது கழுத்தில் என்ன அணிந்திருக்கிறார்கள், என்ன புடவையில் வந்திருக்கிறார்கள், காரில் வந்தார்களா என்று. அப்படி என்றால் முகமலர வரவேற்று கைப்பிடித்து அழைத்து கொண்டு போய் முதல் வரிசையில் உட்கார வைத்து சாப்பிடாமல் போகக்கூடாது என்பார்கள். அதுவே என்னதான் நெருங்கிய உறவாக இருந்து விதியின் காரணமாக மஞ்சள் கயிற்றோடு போகிற ஒரு பெண்ணை பார்த்து வா போய் இரு, கடைசியாக சாப்பிட்டு போகலாம் என்று சொல்லுகிற அனுபவம் பல இடங்களில் பலருக்கு கிடைத்திருக்கும். இந்த சமுதாயத்தில் திறமையாளனாக இருந்தாலும் நல்லவனாக இருந்தாலும் காசு இல்லை என்றால் அவனை மதிப்பதில்லை. சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், கையிலே இருக்கிற பணத்தின் பெயரால் ஏற்றத்தாழ்வுகளை பார்த்து மனம் புழுங்கி இரவு தூக்கத்தை தொலைத்த பல பேர் இங்கு இருப்பீர்கள். அப்படிப்பட்டவர்களெல்லாம் இந்த கூட்டத்தின் ஓரத்தில் ஒரு ஆட்டோ ரிக்ஷா தொழிலாளி காலையிலிருந்து வெயில் நேரத்தில் உழைத்து வீடு திரும்புகிற போது கேட்டுக் கொண்டிருப்பாரே, அவர் வாக்குச்சாவடியில் போய் நிற்கிற போது அவருக்கு முன்னால் பெரும் பணக்காரன் நின்றால் உள்ளே இருப்பவர் பணக்காரர் வாக்குக்கு அதிக மரியாதை, நீ ஆட்டோ ரிக்ஷா டிரைவர் குறைந்த மரியாதை என்று சொல்ல முடியாது. அந்த இடத்தில்தான் ஏழையும் பணக்காரனும் எல்லோரும் சமமாக சங்கமிக்கிற ஒரு இடம். மறந்து விடாதீர்கள். அந்த வாக்கு விலைக்கு விற்பதற்கும் அல்ல, விரக்தியில் வீசி எறிவதற்கும் அல்ல. நம்மை யார் ஆள வேண்டும் என்று தீர்மானிக்கிற நீதிபதிகள் நீங்கள். உங்களை யாரும் வற்புறுத்த முடியாது, உங்களை யாரும் நிர்பந்திக்க முடியாது. நாங்கள் கருத்துக்களை சொல்லி ஆதரவு கேட்கிறோம், அவ்வளவுதான். நாளை ஆளுங்கட்சி வரும், நாளை மறுநாள் மத்தியில் ஆளுகிறவர்கள் வருவார்கள். யாராக இருந்தாலும் கேட்டு அனுபவத்தின் அடிப்படையில் யாருடைய ஆட்சி காலத்தில் நிம்மதியாக இருந்தோம் என்று முடிவெடுங்கள். யார் காலத்தில் சொன்னதை செய்தார்கள் என்பதை யோசித்து முடிவெடுங்கள். அந்த ஒரு நாள் வாக்குச்சாவடியில் நீங்கள் செலவழிக்கிற ஒரு நிமிடம்தான் ஐந்தாண்டு கால இந்திய நாட்டின் வாழ்க்கை மட்டுமல்ல, எதிர்கால ஜனநாயகத்தினுடைய தலையெழுத்து அது உங்கள் கையில் இருக்கிறது. தேர்தல் நேரத்தில் நிறைய வாக்குறுதிகள் தந்தார். எல்லாவற்றையும் சொல்ல நேரம் இல்லை, ரெண்டு சொல்கிறேன். அதிகமான இளைஞர்கள் மக்கள் தொகையை கொண்ட நாடு உலகத்தில் இந்தியாதான். நூத்தி ஐம்பது கோடி பேரில் அறுபத்தைந்து சதவிகிதம் இளைஞர்கள். அவர்கள் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கிற போது விபரீதக்காரர்களாக மாறுகிறார்கள். அண்ணா சொல்வாரே, சாலையோரத்திலே சில வேலையற்றதுகள், வேலையற்றதுகளின் நெஞ்சிலே விபரீத எண்ணங்கள் வேந்தே, அதுதான் காலக்குறி. பசிக்கினால் ஒருவன் நாலு நாள் வாடுகின்ற நிலைமை வறுமையானால் கோபக்காரனாக மாறுவான். எதை வேண்டுமானாலும் செய்ய துணிவான். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். அதே ஒருவனுக்கு வேளா வேளைக்கு உணவு கொடுங்கள், மதிய நேரத்தில் உறங்கிவிட்டுத்தான் எழுவான். இப்படி படித்து வேலை இல்லாதவர்கள் தான் வடகிழக்கு மாநிலங்களில், மேற்கு வங்காளத்தின் சில பகுதிகளில், ஆந்திர மாநிலத்தின் எல்லையோரத்தில் தீவிரவாதிகளாக மாறியிருக்கிறார்கள்.
நம்முடைய மோடி அவர்கள் சரியாக குறிவைத்து சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை தருவேன். இப்போது ஐந்து ஆண்டுகள் முடிந்தது. எத்தனை பேருக்கு வேலை இருந்திருக்கு என்றால் புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது, ஆறு கோடி பேர் வேலை இல்லாமல் இருக்கிறான். ஏற்கனவே வேலையில் இருந்த ரெண்டரை கோடி பேர் வேலை இழந்து நிற்கிறார்கள். தகவலுக்காக சொல்கிறேன், என் தம்பிமார்கள் நிறைய கற்றவர்கள் மேடையில் இருக்கிறார்கள், நிறைய அனுபவம் உள்ளவர்கள், நிறைய செய்திகளை தெரிந்தவர்கள், அவர்களுக்கும் சேர்த்துதான் ஒருவேளை தெரிந்திருக்கலாம். பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தபோது இந்தியாவில் இருந்த பல்கலைக்கழகங்களின் எண்ணிக்கை எழுநூத்தி இருபத்தி மூணு, இன்றைக்கு இருப்பது தொள்ளாயிரத்தி மூணு. நூத்தி எண்பது பல்கலைக்கழகங்கள் அதிகரித்திருக்கிறது. அதில் நூற்றி நாற்பது தனியாருடையது. ஆனால் பேராசிரியர்கள் ரெண்டரை லட்சம் பேர் ஏற்கனவே வேலையில் இருந்தவன் வேலை இழந்திருக்கிறான். இது கூடுகிற போது இது அதிகரித்திருக்க வேண்டும் அல்லவா? மாறாக இது எண்ணிக்கையில் உயர்கிறது, இது தாழ்கிறது என்றால் தனியார் முதலாளிகள் வாழ்ந்தார்கள். இந்த நாட்டில் வாழ வேண்டியவன் உழைக்கிற ஆற்றல் பெற்றவனுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. மீண்டும் அந்த வினாக்குறி எழுந்திருக்கிறது. வெளிநாட்டில் இருக்கிற கருப்பு பணத்தை கொண்டு வந்து ஐம்பது நாட்களில், அவர் சொன்னது கெடு ஐம்பது நாட்கள், இல்லாவிட்டால் சவுக்கால் அடியுங்கள் என்றார். நான் ஒவ்வொருவருடைய கணக்கிலும் பதினைந்து லட்சம் தருவேன் என்றார். எங்கள் கட்சி தலைவர் தளபதி கேட்டார், யார் கணக்கில் பதினைந்து லட்சம் போட்டீர்கள், பதினஞ்சாயிரமாவது போட்டீர்களா என்று. உடனே தமிழிசையும் பொன் ராதாகிருஷ்ணனும் சொல்கிறார்கள், அவர் அப்படி சொல்லவில்லை, நீங்கள் திரித்து பேசுகிறீர்கள். அவர் சொன்னது ஆளுக்கு பதினைந்து லட்சம் தருகிற அளவிற்கு வெளிநாட்டில் கருப்பு பணம் இருக்கிறது, கொண்டு வருவேன் என்று சொன்னாரே தவிர உங்களுக்கு தருவேன் என்று சொல்லவில்லை. சரி, எங்களுக்கு தர வேண்டாம், கொண்டு வந்து நீங்கள் அரசாங்க கஜானாவில் சேர்த்த பணம் எவ்வளவு சொல்லுங்கள் பார்ப்போம் என்றால் ஒரு பைசா கூட இல்லை. வெளிநாட்டிலிருந்து பத்து காசு வரவில்லை. மாறாக உள்நாட்டில் இருக்கிற கருப்பு பணத்தை கண்டுபிடிக்கிறேன் என்று ஒரு புதிய திட்டத்தை அறிவித்தார். என்ன அறிவிப்பு? ஒரு நாள் இரவு எட்டு மணிக்கு தொலைக்காட்சியில் தோன்றி இன்று இரவு பன்னெண்டுல இருந்து ஐநூறு ஆயிரம் செல்லாது என்றார். இதில் என்ன இருக்கிறது என்று எல்லோரும் கேட்டார்கள். இதிலே தான் நிறைய பணம் பதுங்கி இருக்கிறது, உங்களுக்கு ஒன்றும் அதில் பாதகம் இல்லை. பணம் வைத்திருப்பவர்கள் எல்லாம் கொண்டு போய் நேர்மையாக சம்பாதித்தவர்கள் வங்கியில் திருப்பி கொடுங்கள், உங்களுக்கு வேறு நோட்டுகளை தருவார்கள். தவறாக சம்பாதித்தவனும் கணக்கில் காட்டாதவனும் வங்கிக்கு வரமாட்டான். அப்படி வராத பணம் எல்லாம் கருப்பு பணமாகிவிடும், நான் கண்டுபிடித்து விடுவேன் என்று இந்த போலீஸ் சொன்னார். எல்லோரும் என்ன நினைத்தார்கள்? நம்மிடம் மட்டும்தான் இருக்கிறது, நாளை போய் மாற்றிக்கொள்ளலாம் என்று போய் பார்த்தால் தான் தெரியுது, ஒவ்வொரு வங்கி வாசலிலும் ஐயாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் வரிசையில் நிற்கிறார். காரணம் என்ன? பணத்தின் மதிப்பு குறைந்து விட்டது. ஐநூறு ஆயிரம் எல்லாம் இப்போது சகஜம். பிச்சைக்காரனுக்கு எட்டனா ஒரு ரூபாய் கொடுத்தால், ஒரு படத்தில் கவுண்டமணி பிச்சைக்காரனாக வருவார். கோயிலிலிருந்து வருகிற ஒருவர் எட்டனா தருவார். அவர் அதை எடுத்து கேட்பார், இதை எடுத்துக்கொண்டு நீ வெள்ளை சட்டை போட்டு கௌரவமா மனுஷன் வெளியில வந்துட்டியா. பத்து ரூபாய்க்கு குறைந்து கொடுக்க முடியாது. ஒரு கடையிலே போய் ஐநூறு ரூபாய் கொடுத்தால் மீதி சில்லறையாகத்தான் வருகிறது. இப்படிப்பட்ட சூழலில் ஐநூறு ஆயிரம் செல்லாது என்று அறிவித்தார். அந்த நேரத்தில் என்ன நடந்தது என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். ஒட்டுமொத்தமாக ரிசர்வ் வங்கி அச்சடித்து புழக்கத்தில் இருந்த இந்தியாவில் இருந்த பணத்தின் மதிப்பு ஆயிரம், ஐநூறு, நூறு, ஐம்பது, இருபது, பத்து, அஞ்சு. அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டின் போது ஒட்டுமொத்த பணத்தின் மதிப்பு பதினேழு லட்சம் கோடி. இதில் ஐநூறு ஆயிரம் மட்டும் பதினஞ்சரை லட்சம் கோடி, மீதி ஒன்னரை லட்சம் மட்டும்தான். இதை வைத்துதான் இந்த நாட்டின் பொருளாதாரம், வியாபாரம், தனி மனித வாழ்வு. புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஒரு மூட்டை அரிசி வைத்திருக்கிறீர்கள் ஒரு மாத சாப்பாட்டிற்கு உங்கள் வீட்டில். திடீரென்று அரசாங்கம் வருகிறது, ஐந்து கிலோ அரிசியை மட்டும் விட்டு பாக்கியெல்லாம் எடுத்து இதை வைத்து நீ ஒரு மாதம் வாழ வேண்டும் என்றால் எப்படி முடியாதோ அதை போலத்தான் புழங்கிய பணத்தில் தொண்ணூத்தெட்டு சதவிகிதத்தை செல்லாது என்று சொல்லிவிட்டு நான் கருப்பு பணத்திற்கு காத்திருக்கிறேன் என்று சராசரி மக்களை வாட்டி வதைத்த இந்த பொருளாதார மேதை மீண்டும் இந்த ஆட்சிக்கு வர வேண்டுமா சொல்லுங்கள். ஆயிரம் ரூபாயிலே கருப்பு பணம் பதுக்கலாமாம், ரெண்டாயிரத்திலே முடியாதாம். நாடாளுமன்றத்தில் எங்களுக்கு ஒரு வங்கி இருக்கிறது, அது பிரத்யேகமாக எங்களுக்காக மட்டுமே. உடனே போனவுடன் சேவை நடக்கும். நான் அந்த வங்கியிலே போய் இந்த அறிவிப்பு வந்த ஒரு மூணு நாட்களில் எனக்கு ஒரு பதினைந்தாயிரம் பணம் வேண்டும் என்று கேட்டேன். நாலாயிரம் தான் தர முடியும் என்றார்கள். ஏன்? வங்கியில் கணக்கு பணம் இல்லையா, என் கணக்கில் பணம் இல்லையா? ரெண்டிலும் இருக்கிறது. ஆனால் யாராக இருந்தாலும் நாலாயிரம் தான். நான் நாடாளுமன்ற உறுப்பினர், சலுகை ஏதும் இல்லையா என்றேன். உண்டு. என்ன சலுகை? ரெண்டு ரெண்டாயிரமாக வேண்டுமா, நாற்பது நூறு ரூபாயாக வேண்டுமா? இதுதான் சலுகை என்றார்கள். அதை வாங்கி வைத்துக் கொண்டு நான் வருகிறேன். இங்கே தமிழ்நாட்டில் ஒரு அரசு அதிகாரியின் வீட்டில் சோதனை, நூறு கோடி ரூபாய்க்கு ரெண்டாயிரமாக கிடைக்கிறது. பெங்களூரில் பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர் ஒருவர் வீட்டில் திருமணம், நூத்தி ஐம்பது கோடி செலவு, எல்லாம் கணக்கில் காட்டப்பட்ட பணம், பட்டுவாடா எல்லாம் ரெண்டாயிரத்தில். எப்படி? வங்கியில் இல்லை, உங்களிடம் இல்லை, நாடாளுமன்றத்தில் வங்கியில் எங்களுக்கு இல்லை, அவர் கையில் எப்படி வந்தது என்றால், நேற்றைக்கு கபில் சிபல் ஒரு பேட்டி தருகிறார், முன்னாள் சட்ட அமைச்சர். ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் வேறெங்கோ அச்சிடப்பட்டு சிலருக்கு மட்டும் வந்து சேர்ந்தது என்று ஒரு அதிர்ச்சி தகவலை தருகிறார். நமக்கு புரியவில்லை, வேதனையிலே வாடியது மட்டும்தான் மிச்சம். கருப்பு பணம் என்றால் என்ன தெரியுமா? நம்முடைய பையில் இருப்பதல்ல. வீட்டுக்குள்ளே எவனும் பெட்டியில வைத்து பூட்டி வைக்க மாட்டான், வெளிநாட்டில் முதலீடு செய்திருப்பான், தீவுகளாக வாங்கி வைத்திருப்பார்கள். இந்த நாட்டில் எப்படி தெரியுமா? சொந்த நாட்டில் ரீகல் மெட்டல் உங்களுக்கு தெரிந்தது வெள்ளி தங்கம், அதற்கு மேல் தெரியாது. பிளாட்டினம் அதை விட விலை அதிகம். ஒரு வைரத்தினுடைய விலை பத்து கோடி ரூபாய். நூறு கோடி ரூபாய்க்கு பத்து வைரங்களை சின்ன டப்பாவில் வைத்து பையில் வைத்து போய்கொண்டே இருப்பான். ஒரு முத்தினுடைய விலை ஒன்னரை கோடி ரூபாய். இதில் முதலீடு செய்வார்கள். அதற்கடுத்து நீங்கள் வாழுகிற பகுதியில் ஒரு பெரிய வீடு பழசாக இருக்கிறது, பூட்டியே கிடக்கிறது, புதுப்பிக்கப்படவில்லை, எவனும் வருவதில்லை, குடியேறுவதில்லை என்றால் அது கருப்பு பணத்தின் முதலீடு.
வளர்கின்ற பகுதியில் ஒரு ஐம்பது ஏக்கர் நிலம் விரிவாக்கம் செய்யப்படாமல் இருக்கிறது, தனியாக அது மட்டும் கிடக்கிறது என்றால் அது கருப்பு பணத்தின் முதலீடு. இதையெல்லாம் பிடிக்க துப்பு இல்லை. இந்த நாட்டில் இருக்கிற ஏழை எளியவர்களின் பையில இருந்த பணத்தை எடுத்தார்கள். இதில் பாதிக்கப்பட்டது ஆண்களுக்கு தெரியாமல் வீட்டில் இருக்கிற பெண்கள் சேர்த்து வைத்த சிறுவாடெல்லாம் கணக்கில் வராத பணம் கருப்பு பணமாக மாறியது. டீ கடைக்காரர் தன் மகள் திருமணத்திற்கு தினந்தோறும் இருநூறு முன்னூறு என்று சேர்த்த நாலு லட்சம் கணக்கில் வராத பணம் கருப்பு பணமாக மாறியது. நாங்கள் கேட்டோம் நாடாளுமன்றத்தில், சரி உங்கள் வாதத்தை ஏற்றுக்கொள்வோம், பட்ட துன்பம் எல்லாம் போதும், வங்கிக்கு திருப்பி வந்த பணத்தை போக மீதி கருப்பு பணம் என்றீர்கள் அல்லவா, எவ்வளவு வந்தது என்று கேட்டோம். மூன்று ஆண்டுகளுக்கு பின்னால் இப்போது முடிகிற தருவாயில் தான் ரிசர்வ் வங்கியின் தகவல் சொன்னது. எவ்வளவு சொன்னேன்? ஐநூறு ஆயிரத்தின் மதிப்பு பதினஞ்சரை லட்சம் கோடி. திருப்பி வந்தது பதினஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் கோடி. ஒட்டுமொத்தமாக தொண்ணூத்தி ஒன்பது சதவீத பணம் திரும்பி வந்து விட்டது. வெறும் ஒரு சதவிகிதம் தான் கிடந்தது. இதற்கு தான் அல்லல் பட்டோம் ரெண்டு ஆண்டு காலம். இவர் ஆட்சி மீண்டும் தொடர வேண்டுமா? யோசியுங்கள். நான் நிறைய சொல்ல வேண்டும், அதனால் தான் பதறிக்கொண்டு ஓடி வந்தேன். இது மிக முக்கியமான தருணம். திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கை தந்திருக்கிறது, நாங்கள் ஆதரிக்கிற காங்கிரஸ் கட்சியும் தந்திருக்கிறது. நாங்கள் வந்தால் என்னவெல்லாம் செய்வோம் என்று சொல்லுகிறோம். தேர்தல் அறிக்கை குழுவில் நானும் ஒரு உறுப்பினர். ஆனால் நாங்கள் சொல்லாததையெல்லாம் இப்போது எங்கள் தளபதி சொல்லிக் கொண்டிருக்கிறார். விவசாயிகளின் சிறு குறு விவசாயிகளின் பயிர்க்கடன் தள்ளுபடி என்று சொன்னோம். இல்லை, எல்லா விவசாயிகளின் பயிர்க்கடனும் தள்ளுபடி. காரணம், இந்த நாடு விவசாயிகளை நம்பி வாழ்கிறது. எதிர்காலத்தில் மக்கள் தொகை அதிகரிக்கிற போது உணவு தேவை அதிகரிக்கும், ஆனால் விளை நிலங்களின் அளவு குறைந்து கொண்டு போகும். வேல்முருகனுக்கு அதில் ரொம்ப அக்கறை உண்டு. விவசாயிகள் அந்த தொழிலை விட்டு போகிறார்கள். திமுக தேர்தல் அறிக்கையில் சொல்கிறது, நாங்கள் அதிகாரத்திற்கு வந்தால், ஆட்சிக்கு வந்தால் மிச்சம் இருக்கிற இந்தியாவில் இருக்கிற எல்லா விளை நிலங்களும் இனிமேல் விவசாயத்திற்கு மட்டுமே என்று நாங்கள் சட்டம் கொண்டு வருவோம். அதற்கு அடுத்து, அதுதான் ரொம்ப முக்கியம், இதைத்தான் நான் நேரம் கருதி சொல்ல விரும்புகிறேன். யாரையும் கேட்காமல் அவரே ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். என்ன அறிவிப்பு? நடுத்தர ஏழை வர்க்கத்தில் இருக்கிற பெண்கள் நகை அணிகிறார்கள், காதிலே கம்மல், மூக்குத்தி, இப்படி ஏதாவது ஒன்று ரெண்டு அணிவார்கள் அல்லவா? அதெல்லாம் ஆசைக்கல்ல, அலங்காரத்திற்கல்ல, அவசர தேவைக்கு. சூழ்நிலை, ஒரு சிரமம், நமக்கு கேட்பதற்கு நாதி இல்லை, போனாலும் தரமாட்டான். எனவே கல்யாணத்தின் போது போட்டது அல்லது அப்படி இப்படி சேர்த்து வைத்ததை அடகு வைத்து பல பிரச்சனைகளை சமாளிக்கிற நிலைமை பல குடும்பங்களுக்கு உண்டு. ஆனால் வைத்ததை திரும்புவது மறந்து போகும். மற்ற பிரச்சனைகளில் வட்டி, வட்டிக்கு அபராத வட்டி, கடைசியாக மூழ்குகிற நிலை வரும். சரி, நம்முடைய தலையெழுத்து, இப்படிப்பட்ட நகைக்கு நமக்கு ராசி இல்லை என்று நீங்கள் முடிவெடுக்கிற போதுதான் தொலைக்காட்சியில் ரெண்டு நடிகைகள் வருகிறார்கள். ஒரு நடிகை சொல்கிறார், நான் அம்மா சொல்கிறேன், எங்களிடம் வாருங்கள், அடகு வைத்த உங்கள் நகையை விற்று நாங்கள் கொஞ்சம் கமிஷன் எடுத்துக்கொண்டு மீதியை உங்களுக்கு கொடுத்து காதில் கழுத்தில் ஏதுமில்லாமல் அனுப்புகிறோம் என்று சொல்லுகிற போதுதான் எங்கள் தலைவர் தளபதி சொன்னார், இந்த நாட்டில் இருக்கிறவர்கள் குடும்ப செலவுகளுக்காக அடகு வைத்த ஐந்து பவுன் வரை நாற்பது கிராம் வரை எல்லா கடன்களும் தள்ளுபடி செய்யப்படும், மீண்டும் கம்மல் மிளிரும், மூக்குத்தி ஒளிரும். இதுதான் ஏழைகளின் வாழ்க்கை என்னவென்று ஒரு தலைவனுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதைத்தான் அண்ணா சொல்வார். பொது வாழ்க்கைக்கு வர நினைக்கிறவன் மக்களோடு வாழ்ந்து மக்கள் பிரச்சனைகளை புரிந்தால்தான் அதற்கான தீர்வுகள் தெரியும். மாடியிலிருந்து குடிசையை பார்க்கிறவனாக இருக்கக்கூடாது, குடிசையில் வாழ்கிறவனோடு உலவுகிறவனாக இருக்கிறவன் தான் உண்மையான தலைவன் என்று அண்ணா சொன்னார். கலைஞர் நடந்து காட்டினார். இப்போது எங்கள் தளபதி அதை செய்து காட்டுகின்றார். இப்படித்தான் எங்கள் தேர்தல் அறிக்கை. கல்வி கடன் வாங்கி உங்கள் பிள்ளைகள் தத்தளித்துக் கொண்டிருந்தார்களே, இன்ஜினியரிங் படித்த பிள்ளை திருமண வீடுகளில் எச்சில் இலை நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு எடுக்கிறானே, கடனையும் கட்ட முடியாமல் வேலையும் கிடைக்காமல் உங்கள் பிள்ளைகளின் கல்வி கடன் இறக்கப்படும், அவன் சுயமரியாதையும் காக்கப்படும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால். இதைத்தான் சொல்லி இருக்கிறோம். எனக்கு கிடைத்த நேரத்தில் உங்கள் முன்னால் சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன். நேரத்தின் அருமை இல்லை, சட்டத்தின் தன்மை கருதி நாங்கள் கட்டுப்பாட்டோடு பேசுகிறோம். இவ்வளவு நேரம் காத்திருந்த உங்களிடம் நாங்கள் எல்லாம் பேசினோமே, தனிப்பட்ட எங்கள் யாருக்காகவும் அல்ல. எங்கள் தளபதி முதல்வராக வேண்டும், ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும், Tamilachi Thangapandian ஆனால் தான் நாடாளுமன்ற உறுப்பினராக வேண்டும் என்றால் அதற்கு காரணம் உங்கள் எதிர்காலம் துலங்க வேண்டும். விடுகிற பொழுது எல்லோருக்கும் ஒன்றுதான், முடிகிற பொழுதுதான் வேறு. காலையில் நாட்குறிப்பு எல்லோருக்கும் வெள்ளைத்தாள், இரவு எழுதுகிற நிகழ்வுகள் அனுபவங்களினால் மாறுமே. உங்களை மன்றாடி கேட்கிறோம். வீடு திரும்பியதற்கு பின்னால் Tiruchi Siva பேசினான், வேல்முருகன் பேசினார், சத்யா பேசினார், மாசு பேசினார் என்று எண்ணிவிட்டு உறங்கச் செல்வீர்களே, நாங்கள் சொன்னது நியாயம் என்று உணர்ந்தால், எங்கள் கையில் அதிகாரம் ஒப்படைத்தால் உங்கள் பிள்ளைகளின் வாழ்வு நலமாக இருக்கும் என்று நீங்கள் நினைத்தால் பதினெட்டாம் தேதி அமைதி புரட்சியில் அமைதியாக வாக்குச்சாவடிக்கு செல்லுங்கள், வரிசையில் நில்லுங்கள், எல்லோரும் உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். ஆட்சி இரண்டும் தலைகீழாக மாறியிருக்கும். தளபதி முதல்வராவார், அங்கே ராகுல் பிரதமராவார். நம்முடைய இருள் மறையும், ஒளி பரவும், நம் பிள்ளைகளின் எதிர்காலம் வளமாக மாறும். தம்பி மாசு, வெற்றி விழாவிற்கு ஏற்பாடு செய்யுங்கள். நாங்கள் அத்தனை பேரும் வருகிறோம், நிறைய பேசுகிறோம், இப்போது கிளம்புகிறோம். நம்பிக்கையோடு டெல்லியில் காத்திருக்கிறேன். Tamilachi Thangapandian என் தங்கையை நாடாளுமன்ற உறுப்பினராக அனுப்புங்கள். அவர் குரல் அங்கே ஒலிக்கட்டும். தென் சென்னை தொகுதிக்கு மீண்டும் ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினர் கிடைத்தார் என்ற பெருமை கிடைக்கட்டும். நமது சின்னம் தாய்மார்களின் சின்னம், உழைப்பாளிகளின் சின்னம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.